ஏஷியன் காலேஜுக்கும் நம்மளோட லே அவுட்டுக்கும் மிடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்பவுண்ட் வால் தாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம குஹா ஃபேண்டசியோட ஃபேஸ் ஒன்ல நூத்தி முப்பது வீடுகள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நூத்தி முப்பது ஃபேமிலி உள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ பாயிண்ட் நம்பர் டூ, இது முழுக்கமே வந்துட்டு கம்ப்ளீட்டா நிறைய இண்டஸ்ட்ரியல் ஜோன்ஸ் இருக்கு, நிறைய schools, colleges, I T companies. Point number three, comparatively மற்ற சைட்ஸை விட இங்க பிரைசஸ் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைசஸ்ல.
ஸோ நம்ம கோயில்பாளையத்துலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர்ல. ஸோ நம்ம லே அவுட்ல வந்து எல்லா ஸ்ட்ரீட்லையுமே ஸோ பாஷில் சிடிஎஸ்ல ஒர்க் பண்றவங்க தான் இங்கே ஜாஸ்தி.
Okay. ம்.
ரெண்டு வாட்டர் சோர்ஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்றோங்க.
Hi viewers, welcome to Dream House Tamil channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம எல்லாரும் வந்திருக்கக்கூடிய ஒரு இடம் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்ல எக்ஸாக்டா நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவில்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர்ல டிராவல் பண்ணீங்கன்னா ஒரு சூப்பரான ஏரியா தான் கோட்டைப்பாளையம். ஸோ நம்ம குஹா ஃபேண்டசியோடைய சைட் மேனேஜர் கிட்ட தான் டீடைல்ஸ் கேட்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கேன் சார். நம்ம குஹா ஃபேண்டசிக்குள்ள வந்தோடனே எனக்கு வந்துட்டு ஒரு ரொம்ப மிராக்கிளா இருந்தது. ஆல்ரெடி இவ்வளோ ஹவுசஸ் உள்ள இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்தது. ஸோ நம்மளோட குஹா ஃபேண்டசியோடைய விஷயங்களை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன் சார்.
ஆக்சுவலாக மேடம் நம்ம லே அவுட் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வருது பதிமூன்றரை ஏக்கர் மேடம்.
ஓகே
ஸோ இந்த பதிமூன்றரை ஏக்கர்ல ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன்ல ஆல்மோஸ்ட் ஒரு நூற்றி முப்பது வீடு புக் ஆகி கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சு வீடு குடியும் வந்துட்டாங்க. அதே மாதிரி ஃபேஸ் டூ இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே சார். இப்போ ஃபேஸ் டூல எவ்வளோ சைட்ஸா நம்ம வந்து ஸ்பிளிட் பண்ணியிருக்கோம் சார்?
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியர்பை மூணு சென்ட் வரும் madam. Three cent nearby வருங்க.
Okay okay
அதாவது ரெண்டே முக்கால் மூணே கால் இது மாதிரி தான் வரும் உங்களுக்கு. எல்லா சைட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளாக உங்களுக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்கோம் மேடம்.
okay ஓகே சார். சார் நம்ம சைட்குள்ள என்னென்ன அம்யூனிட்டிஸ் வந்து ஆல்ரெடி இருக்கு? ஸோ இன்னும் ஃபர்தரா என்னென்ன ஃபியூச்சர்ல பண்ணலாம்னு பிளான் வச்சிருக்கீங்க?
ஆக்சுவலாக நம்ம லே அவுட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது லே அவுட்டாக இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதில் இபி இபி லைன் கொண்டு வரதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ நம்ம லே அவுட்டில் வந்து எல்லா ஸ்ட்ரீட்லையுமே இன்க்ளூடிங் வந்து ஃபேஸ் டூலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து இபி லைன் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு வாட்டர் சோர்ஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோங்க.
ஓகே ஓகே
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு லைன் ஆல்ரெடி உள்ளே வந்தாச்சு, செகண்ட் ஃபேஸ் உள்ளேயும் போயாச்சு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர்.
ஓகே.
ஸோ நாங்களே ஒரு போர்வெல் ஒன்று போட்டிருக்கிறோம். அந்த போர்வெல்லேருந்து ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் ஏற்றி அதுலேருந்து ரெண்டாவது வாட்டர் சப்ளையும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோங்க.
ஸோ அப்போ வாட்டர் ஸ்கார்சிட்டி இங்க நேமே கிடையாது இல்லைங்களா சார்?
இல்லை, ரெக்குவயர்மெண்ட் கிடையாது.
தனி பற்று.
உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக போர்வெல் போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா போர்வெல்லும் போட்டுக்கலாம்.
ஓகே
ஸோ ரெண்டு வாட்டர் சோர்ஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
உங்களுக்கு தண்ணி நிறையா செலவாகும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படிங்கும் போது உங்களுக்கு நீங்கள் போர்வெல் வேணாலும் போட்டுக்கலாங்க.
ஸோ என்னென்ன அப்ரூவல்ஸ்ல இருக்கு சார் நம்மளோடது?
ஸோ நம்மளது கம்ப்ளீட்டாகவே டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட் தாங்க.
ஓகே ஓகே சார். சார் நம்மளோட குஹா ஃபேண்டசி எக்ஸாக்டா எங்க லொகேட் ஆயிருக்கு சார்?
நம்மளோட குஹா ஃபேண்டசி கரெக்டான லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம கோயில்பாளையத்துலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டரில் டுவர்ட்ஸ் வந்து துடியலூர் போகிற ரூட்டில் இருக்கு மேடம்.
ஓகே
கரெக்டாக நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா கோட்டைப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்குது. நம்ம லே அவுட் அமைஞ்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொண்டையம்பாளையம் பஞ்சாயத்தில் அமைஞ்சிருக்கு மேடம்.
ஓகே. ஸோ மிடில் அமைஞ்சிருக்கு.
ஆமாங்க.
Okay sir. Okay sir, இப்போ நம்மளுக்கு வந்துட்டு இப்போ நம்ம இங்க இடம் மட்டும் இல்லை, கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸும் நீங்க பண்ணி கொடுக்குறீங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸ் நீங்க எந்த அளவுக்கு நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறீங்க? ஸோ என்ன ப்ரைசஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க?
ஸோ ஸோ இங்கே லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் அந்த பட்ஜெட்ல வந்து லேண்டு கொடுத்துட்ருக்கோம் பர் சென்ட்டோட ரேட்டு.
ஓகே
ஸோ நெக்ஸ்ட் வீடு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் உள்ள வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு லட்சத்துலேருந்தே ஸ்டார்டிங்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே சார். சார் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றோம் அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து இவ்வளோ டியூரேஷன்ல நாங்க முடிச்சு கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ எவ்வளோ டியூரேஷன்ல முடிச்சு கீ ஹேண்ட் ஓவர்ஸ் பண்ணுவீங்க?
ஸோ நைன்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டியூரேஷன் டிலே ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மேக்ஸிமம் த்ரீ மந்த்ஸ்ல முடிச்சு கொடுத்துருவோம்.
ஓகே.
டிலே ஆகிறதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா லோன்ஸ் போயிருக்கும்போது பேங்க்லேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம்
அந்த பேமெண்ட் ரிலீஸ் ஆகிறதுனால டிலே ஆகாம தவிர எங்க கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லேருந்து டிலே ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை.
ம்
ஸோ ready கேஷாக வந்தீங்கன்னா மேக்ஸிமம் த்ரீ மந்த்ஸ்.
okay
அது வந்து டியூப்ளெக்ஸாக இருந்தாலும் சரி, கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் த்ரீ மந்த்ஸ்ல முடிச்சு கொடுத்துருவாங்க.
okay sir. Super sir. So bank loan எந்த அளவுக்கு நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறீங்க?
ஸோ இப்போ வீடுன்னு போயிட்டீங்கன்னா அப் டு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துட்றோம்.
ஓகே.
இன்கேஸ் வீடு இல்லை, நாங்கள் லேண்டு மட்டும் போதும் அப்படின்னாங்கன்னா அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு seventy five percentage eighty percentage வரைக்கும் வாங்கி கொடுத்துடலாம்.
ம் ம்
ஸோ அது டிபெண்ட்ஸ் ஆன் அவங்களோட ப்ரொஃபைல் பொறுத்துங்க. இன்னும் கூட கூட வாங்கி கொடுத்துடலாம். ஸோ அவங்க ப்ரொஃபைல் பெட்டரா இருந்துச்சுன்னா எயிட்டி பர்சன்டேஜ்ங்கிறது eighty five percentage ninety percentage கூட நியர்பை ரீச் பண்ணி கொடுத்துடலாங்க.
Super super sir. Sir அடுத்ததா நம்மளோட சைட்டுக்கு வர்ற வழியில என்னென்ன விஷயங்கள் இருக்கு? ஸோ நம்மளுக்கு மெயினா ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லாம் தேவைப்படும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் இருக்கு சார்?
ஸோ இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா ஏஷியன் காலேஜுக்கும் நம்மளோட லேஅவுட்டுக்கும் மிடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்பவுண்ட் வந்தாங்க. so Asian college ரொம்ப நியர்பை இருக்கும்.
Super super sir.
அதே மாதிரியே கோயில்பாளையத்தில் இன்ஃபோ இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது.
Okay ஓகே
அதே மாதிரி நமக்கு அத்திப்பாளையத்தில் ரெங்கநாதர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது.
ம்
ஸோ அதே மாதிரி சரவணப்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜஸ் எல்லாம் ரொம்ப நியர்பை இருக்குங்க.
ஓகே சூப்பர். சரவணம்பட்டின்னு சொன்னாலே எவ்வளோ எல்லாம் உள்ள வந்துருது. ஸோ அது நியர்பை இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
எல்லா காலேஜுக்குமே நியர்பை வந்துருங்க. ஆமாம்.
ஸோ ஸ்கூல்ஸுங்க சார்?
ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சமஸ்தி இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குதுங்க.
Okay
அதே மாதிரி கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங் ஸ்கூல்ல வந்து சுதந்திரா ஸ்கூல் வந்து நியர்பை இருக்குது.
okay
so next வந்து பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டைன் சிபிசி ஸ்கூல் நியர்பை இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஆதித்யா ஸ்கூல் நியர்பை இருக்குது.
okay
ஸோ இந்த பக்கம் கோயில்பாளையம் பக்கம் போயிட்டோம்னா இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது. ஸோ schools எல்லாம் நிறைய நியர்பை இருக்குங்க.
super super சார். கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கும்போது அது கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம பேசியே தான் ஆகணும் சார். ஸோ நம்ம ஒரு வீடு நான் இன்னைக்கு வந்து இடம் வாங்குறேன், நான் புக் பண்றேன், லோன் ப்ராசஸ் பண்றேன், கன்ஸ்ட்ரக்ஷன் எந்த அளவுக்கு ஆரம்பிப்பீங்க, உள்ள என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கறது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஸோ லோன் அப்படின்னு போகும்போது லேண்ட் வித் கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம லோனே வாங்கி கொடுப்போம்.
ஓகே
ஸோ இனிஷியலாக ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா நீங்கள் வந்து லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க.
ஓகே
பட் பேக்ரவுண்டில் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சாங்ஷன் பண்ணி வச்சிருப்போம்.
ஓகே
ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா அப் டு வந்து பேஸ்மெண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் அமௌண்ட் போட்டு நாங்கள் பண்ணிடுவோம். ஸோ பேஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் பேங்க்லேருந்து ஃபர்ஸ்ட் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஓகே ம்
ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அவங்க பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆல்ரெடி சொல்ல மாதிரி தான் அந்த பேமெண்ட் அவங்க டெஸ்பேச் பண்ணுறதுல டிலே இருந்துச்சு அப்படின்னா ஸோ வீட்டில் கொஞ்சம் டிலே இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபாஸ்ட்டாக கொண்டு போய் முடிச்சு கொடுத்துருவாங்க.
ஸோ இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது நம்மளோட கஸ்டமர் சாய்ஸஸ் வந்து உள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணி தருவீங்களா sir?
கண்டிப்பா கண்டிப்பா வந்து அவங்க என்ன லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்களோ அந்த சென்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க ரெக்குயர்மெண்ட் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் கேட்கறாங்க, அவங்க எப்படி ஹாலோட சைஸ் கேட்கறாங்க, பெட்ரூம் சைஸ் என்ன கேட்கறாங்க, இதெல்லாம் <clears throat> வச்சு தான் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக நாங்கள் வந்து டிசைன் பண்ணுவோம்.
Okay
design பண்ணி அவங்க ஓகேன்னு சொன்னது அப்புறம் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
super super sir. Sir நம்மளோட குஹா ஃபேண்டசியில ஒருத்தர் வந்து சைட் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஸோ நம்ம ஆர்எஸ் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இந்த நார்த் கோயம்புத்தூர்ல மட்டும் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். நார்த் கோயம்புத்தூர்ல ஆல்மோஸ்ட் ஒரு மோர் தென் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாவே நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நூத்தி முப்பது வீடு ஆல்ரெடி வந்துருச்சு. இங்க நாங்கள் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து நீங்க இனிஷியலா வரீங்க அப்படின்னா இந்த ஏரியால வந்து கம்ப்ளீட்டாவே நீங்க விசாரிக்காம இருக்க மாட்டீங்க. கம்ப்ளீட்டா நீங்க விசாரிச்சு பார்த்து தான் வருவீங்க. நீங்க விசாரிச்சு பார்த்துட்டே வாங்க. ஸோ மற்ற லேஅவுட்டை விட நம்மளோட லேஅவுட்ல அம்யூனிட்டிஸும் ஜாஸ்தி, வீடுகளும் ஜாஸ்தியா இருக்குது. ரேட்டும் வந்து கம்பேரிட்டிவ்லி கம்மியாக தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாமா வேணாமாங்கிறது நீங்களே டிசைட் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோக்கு வந்து இது நாங்கள் பெட்டராக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ எங்களுக்கு இந்த லொக்கேஷனில் மட்டும் இல்லாமல் கோயில்பாளையத்தில், அதே மாதிரி பெரியநாயக்கன் பாளையத்தில், கீரநத்தத்தில், ஸோ இந்த லொக்கேஷனில் இதில் எல்லா இடத்துலையுமே வந்து நாங்கள் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ பேசிக்கலாக நம்மளோட லேஅவுட்ல வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்தே ஸ்டார்டிங் ரேஞ்சுங்க. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் பர்சன்ட்லேருந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். So up to thirteen point nine lakhs வரைக்கும் நம்மள்ட்ட ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. நீங்க ஒன்ஸ் விசிட் பண்ண வந்துட்டீங்க அப்படின்னாவே எல்லா ப்ராஜெக்ட்ஸும் நீங்க பாத்துக்கலாம். ஸோ இந்த ப்ராஜெக்ட்ல உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அத்திப்பாளையத்துல இருக்க ப்ராஜெக்ட்ல உங்களுக்கு பிடிக்கலாம், இல்ல கீரநத்தத்துல இருக்க ப்ராஜெக்ட்ல பிடிக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து மல்டிபிள் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கிறதுனால இதுல ஏதாச்சும் ஒரு இடத்துல நீங்க பார்த்து டிசைட் பண்ணி உங்களோட லேண்டை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் வந்தீங்கன்னாவே போதும், ஒரு ஏழு எட்டு ப்ராஜெக்ட்ஸ் நீங்க ஒன்ஸ் பார்த்துடலாம் ஒரு நாள்லேயே.
Super sir. கண்டிப்பா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கிறதுனால நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி, நம்மளுடைய லொகேஷனுக்கு தகுந்த மாதிரி, அவங்களோட ஒர்க் பிளேசஸ்க்கு இல்லைன்னா ஸ்கூல் காலேஜஸ்க்கு ஏத்த மாதிரி நாங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சார், இப்போ நம்மளுடைய கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணவங்க விசாரிக்கும் போது நிறைய பேர் ஐடி கம்பெனில இருக்கிறவங்க தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மோர்லி பாத்தீங்க அப்படின்னா இன்வெஸ்டர்ஸும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ that நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு ஃபைனலா நம்மளுடைய கம்பெனி பத்தி என்ன விஷயம் நீங்க சொல்ல நினைக்கிறீங்க சார்?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி தாங்க. ஐடி க்ரௌட் தான் இங்கே ஜாஸ்தி. ஸோ பாஷில் சிடிஎஸ்ல ஒர்க் பண்ணுறவங்க, ஸோ அந்த இந்தியா ஒன்ல இதில் ஒர்க் பண்ணுறவங்க தான் இங்கே ஜாஸ்தி.
ஓகே. ம் ம்
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து எங்களோட லேண்டை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக நாங்கள் பண்ணுறதுனால இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் ரெண்டரை லட்சம் அந்த ரேட்லலாம் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ ரெண்டரை லட்சத்துக்கு வாங்கினவங்க ஸோ இன்னைக்கு வந்து அங்கே வந்து ஒன்பது லட்சம், பத்து லட்சம், பதினோரு லட்சம் வித்துட்டு இருக்குது.
ம் okay okay
அந்த ரேட்டுக்கு வித்துட்டு ஸோ எங்கள்கிட்ட எந்த லேண்டு எந்த ஏரியா வந்து லோ பட்ஜெட்ல இருக்குதோ அந்த பட்ஜெட்டை திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்டயே லேண்ட் வாங்கி இன்வெஸ்ட் பண்றாங்க. இன்ஃபேக்ட் ஆமா, இன்ஃபேக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா நாங்க ஒரு லே அவுட் போடுறோம் அப்படின்னா, லான்ச் பண்றோம் அப்படின்னா ஜஸ்ட் பூமியா தான் இருக்கும், ரோடு கூட போட்டிருக்க மாட்டோம்.
ஸோ இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க இல்லைங்களா? So multiples the cash.
எங்க மேல இருக்க ட்ரஸ்ட் அவங்களுக்கு, ஏன்னா ஏற்கனவே எங்கள்கிட்ட வாங்கியிருக்காங்க.
Okay
நாங்க சொன்ன மாதிரி அங்க ரேட்டும் ரிவைஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த லே அவுட்லுமே தேர்ட் ஃபேஸ் லான்ச் பண்ண போறோங்க.
okay
ஸோ try try அக்ரிலேருந்து இப்போ வந்து ரெசிடென்ஷியல் கன்வர்ஷனுக்கு கொடுத்துருக்குறோம்.
okay
ஸோ அது நாங்கள் லான்ச் பண்ணும்போது almost ten point five eleven lakhs அந்த பட்ஜெட்ல வந்து நாங்கள் லான்ச் பண்ற மாதிரி இருக்கும்.
okay okay
ஸோ eleven லேக்ஸுக்கு நாங்கள் லான்ச் பண்றோம் அப்படிங்கும்போது ஸோ இந்த லேஅவுட்ல அதே அதை விட ஜாஸ்தியாக தான் விற்கும்.
okay
ஏன்னா அந்த லேஅவுட்ல புது லேஅவுட் வீடு இருக்காது, இதுல வீடு இருக்குது, எல்லா அம்யூனிட்டிஸும் உள்ள இருக்குங்கும் போது அதை விட ஜாஸ்தியாக தான் விற்கும்.
உள்ள இருக்கு.
நீங்க உங்களோட லேண்ட் நீங்க சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நாங்களே கூட அந்த ரேட் அன்னைக்கு மார்க்கெட் ரேட் என்னவோ அந்த ரேட்ல வந்து நாங்கள் வித்தும் கொடுத்துருவோம். ஸோ திருப்பி நீங்க அதை இன்வெஸ்ட் பண்ண சொன்னாலும் பெட்டரா ஒரு ஐடியாவும் கொடுப்போம்.
ஓகே Okay.
இல்ல நீங்க வேற எங்கேயாச்சும் இன்வெஸ்ட் பண்றீங்கனாலும் வேற லே அவுட்டையும் ரெஃபர் பண்ணுவாங்க.
So customer connection and after services எல்லாமே நம்ம பக்காவா பண்ணிட்டு இருக்கோம்.
பெட்டரா பண்ணி தந்துருவாங்க.
Okay, super sir. சில விஷயங்கள் எல்லாமே யதார்த்தமான பேஜ்ல நம்மளுக்கு வந்து சார் சொல்லியிருந்தாங்க. அண்ட் குஹா ஃபேண்டசியோட இந்த செகண்ட் ஃபேஸ் வந்து சீக்கிரம் எல்லாமே சோல்ட் அவுட் ஆகணும், நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு நிறைய வீடுகள் இங்க வரணும். சீக்கிரமே வந்து ஃபேஸ் த்ரீ நீங்க லான்ச் பண்ணணும் சார். எங்களுடைய டீம் சார்பா வாழ்த்துக்கள் and thank you very much for the interview.
Thank you madam. Thank you madam. நன்றி.